Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாங்க. சூப்பரான ஒரு டிஃபன் சாம்பார் தாங்க. சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். அதுக்கு வந்து பூண்டு ஒரு 10 பல்லு உரிச்சு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 3 தக்காளி இல்லை 4 தக்காளி நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன், இதில் ஒரு அரை கரண்டி வரும். 2 இது எடுத்துக்கோங்க கரண்டியில். சின்ன கரண்டி தான், அதனால் இப்படி தெரியுது. பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். இதுக்கு அடுத்தது வந்து சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன், சின்ன ஸ்பூனில், அதையும் அதில் போட்டுக்கலாம். தேங்காய் ஒரு கீத்தை எடுத்து அதையும் இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சாரி மறந்துட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம், போதும். அப்புறம் தாளிச்சிடலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடாயிருச்சு. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். பாருங்கள், ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கிறேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை நல்லா எண்ணெயில் போட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வணங்கிக்கணும். நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம தேவையான மசாலாலாம் சேர்த்திக்கலாம். தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, வரமிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு, காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து கறி மசாலா ஒரு அரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் வணக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சிருக்கிற மசாலாவை அதில் போட்டுடலாம். தேங்காய், பொட்டுக்கடலை எல்லாம் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அவ்வளோதான், சூப்பரான சாம்பார் ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு ரெடி பண்ணிடலாம். சுட சுட தோசை சுட்டாச்சு. நம்ம ரெடி பண்ண சாம்பார் அதெல்லாம் போட்டுடலாம். சிம்பிளாகவும் செம்ம டேஸ்டியாகவும் சீக்கிரமாகவும் வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.